இங்கிலீஷ் குதிரை இது பார்த்தீங்கன்னா காது குதிரை இங்கிலீஷ் குதிரை மாதிரி தெரியாது, காட்டுவாடி மாதிரி தான் தெரியும். ஆனால் இங்கிலீஷ் குதிரை தான். உயரம் குழம்புக்கு மேலே ஐம்பத்தி ஒம்பது இன்ச்சு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் நேரில் பார்க்கல, சொன்னதான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஏறு சவாரி இருக்குது, மாப்பிள்ளை அழைப்புக்கெல்லாம் போகுது. புது வாய். சுழியை கேட்டாக்கா மஸ்தகம் மட்டும் முன்ன பின்ன இருக்கும் போல் இருக்க, மற்றபடி சுழியை சொல்லலை. வேலூரில் இருக்க. இதனுடைய விலை ஐம்பதாயிரரூபா சொல்கிறாங்க. நேரில் போய் வந்தால் பார்த்து பிடிச்சிருந்தா எதை முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்ட்டு குதிரைக்கு உரிமையாளர் சொல்லியிருக்கா. அப்படி வேலூரில் இருக்க. யாருக்காவது வேணும்னா போய் நீங்கள் வேலூரில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓட்டி பார்த்து வாங்கிட்டு வாங்க. கலர் வந்து சுருங்கு, மற்றபடி கை கால் சுத்தம்தான். இந்த குதிரையை பற்றியான எல்லா டீட்டெயிலும் நீங்கள் நேரில் போய் பார்த்து தெரிஞ்சு பிடிச்சிருந்தா பார்த்து வாங்கிட்டு வரலாம். என்னுடைய தகவல் இதுதான். காட்டு வாடியாரோ இல்லை மாறுவாரோ மற்ற குதிரையாக இருந்தாலும் எந்த குதிரையாக இருந்தாலும் நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு தெரியலையா தெரிஞ்சவங்களுக்கு கூட்டிகிட்டு போங்க. பார்த்து நாம் பார்த்து வாங்கணும், நமக்கு பிடிச்சிருக்கணும். ஏன்னா பணம் கொடுக்குறது நீங்கள் தானே, பொருள் உங்களுக்கு தானே சொந்தம். அப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கணுமில்ல. நாங்கள் கொடுக்குறது தகவல் தானே. அப்புறம் என் மேலே யாரும் குறை சொல்லக்கூடாது. அதுக்காகத்தான் இவ்வளோ டீட்டெயில் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.